அனைவருக்கும் அன்பான வணக்கம். பொருள் சேர்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் தாங்கள் நினைவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்கிறோம். பொருள் யார் சேர்க்காம இருக்கிறா? எல்லாருக்கும் பொருளை சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. பொருள்னா என்னங்கிறத முதல்ல நான் தெளிவு பண்ணிடுறேன். அது பணமாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், அல்லது தாங்கள் வாழ்க்கையில எதை உயர்ந்த சொத்துன்னு நினைக்கிறாங்களோ அதுவா இருக்கலாம், அது ஒரு இடமா கூட இருக்கலாம். இப்படி எதிர்காலத்துக்கு தேவையான வைப்பு நிதியாகிய பொருளை நாம் சம்பாதிக்கின்ற போது அதை சம்பாதிப்பதற்கும் சேமித்து வைப்பதற்கும் சில நியதிகள் இருக்கு. அந்த நியதிகளை நாம கடைபிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பொருள் தலைமுறை தலைமுறையாக நம்மிடத்தில் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பல குடும்பங்கள்ல நீங்க பாருங்க, ஒரு தலைமுறையில இருந்தவங்க ரொம்ப வசதியா இருந்திருப்பாங்க, அடுத்த தலைமுறையில இருந்தவங்க ஓரளவுக்கு பரவாயில்லாம இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ பாக்குறவங்க சொல்லுவாங்க, இவங்க பல தலைமுறைக்கு முன்னாடி நல்லாதான்ப்பா இருந்தாங்க, இவங்க தாத்தா நல்லா இருந்தாரு, இந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், என்ன பாவம் பண்ணி காசு சேர்த்தாங்களோ தெரியல, அந்த காசெல்லாம் அவங்கள விட்டு போயிடுச்சு. இது சாதாரணமா நடைமுறையில கிராமத்துல இருக்கிற ஒரு படிக்காதவர் கூட சொல்லுகிற வார்த்தை. அப்ப நம்முடைய பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக நமக்கு பொருள் நிலைத்து நிற்கணும் அப்படின்னா அற வழியில் பொருளை சேர்க்கணும். பிறரை ஏமாத்தி, பிறரை வஞ்சித்து, அடுத்தவரை மோசடி பண்ணி பொருள் சேர்க்க கூடாது. இப்ப நிறைய பேர் கேட்கலாம், இப்ப நாட்டுல நிறைய பேர் அப்படிதானமா சேர்க்கிறாங்க அப்படின்னு. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க, அந்த தலைமுறையில அவங்க அதை அனுபவிச்சுக்குவாங்க. ஆனா அடுத்து வருகிற பிறவிகள் அவங்க கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, அந்த தலைமுறையினர் கஷ்டப்படுவதை கண்கூடாக பார்ப்பவர்கள் இந்த உலகத்துல உண்டு. ஒரு பொருள் என்பது பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து வந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னா அருள் வழியாக வரும். இதை சொல்ற பெரியவங்க இன்னொன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் ஏதோ கஷ்டத்துல காசை தொலைச்சிட்டாரு, இல்லைன்னா ஒரு பணம் ஏமாந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு தைரியம் சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அப்பா நீ எந்த பாவம் பண்ணியும் இந்த காசை சம்பாதிக்கல, நீ நல்ல வழியில தான் சம்பாதிச்ச, இந்த காசு உன்னை விட்டு எங்கேயும் போகாது, நிச்சயமா அது உன் கைக்கு கிடைக்கும் பாரு அப்படின்னு தைரியம் சொல்லும் போது பெரியவங்க சொல்லுவாங்க. அப்ப என்ன நம்பிக்கையில சொல்றாங்க? அருள் வழியிலே வந்த பணம் நிச்சயமாக நம்மை விட்டு போகாது, அது நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு. ஆக பொருளை சேர்க்கும் போது அருள் வழியில சேர்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பொருளை நாம சேர்க்கிற போது அந்த பொருள் நிலைத்திருப்பதற்கு நாம இன்னொரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பொருளை நாம் ரெண்டு பேரோடு பகிர்ந்து கொள்ளணும். யார் அந்த ரெண்டு பேர்? அந்த ரெண்டு பேர்ல முதல் ஆள் யாருன்னா கடவுள். அந்த கடவுளுக்கு நாம் சேர்க்கக்கூடிய பொருளில் இருந்து ஒரு பங்கு அப்படின்னு எடுத்து வைக்கணும். இன்னொரு பங்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகளுக்கு அப்படின்னு எடுத்து வைக்கணும். கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நாம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு தர்மம் செய்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல சொன்னதை நான் நிறைய முறை என்னுடைய பதிவுகள்ல திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். ஆக கோவிலில் இருக்கிற கடவுளுக்கு ஒரு பங்கு, அன்னதானம் தர்மம் இது போல செய்வதற்கு ஒரு பங்கு, ரெண்டு பங்காக அதிலிருந்து ஒரு சிறு தொகையை நீங்க எடுத்து வைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் ஒரு மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னம்மா நீங்க ரொம்ப ஜாஸ்தி சொல்றீங்களே அப்படின்னா நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 1 லட்சம் ரூபாயில ஒரு 1000 ரூபாயை தனியா எடுத்து வைக்கலாம். 1 லட்சம் சம்பாதிக்கிறவருக்கு 1000 ரூபாங்கிறது கொஞ்சம் சாதாரண விஷயம்தான். 1000 ரூபாய் எடுத்து வச்சு 500 ரூபாயை ஆலயத்திற்கும் 500 ரூபாயை ஏழைகளுக்கும் செலவு செய்தல் அப்படிங்கிறது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம். நாங்க மாசத்துக்கே 10,000 தாமா சம்பாதிக்கிறோம், அதுல போய் 1000 ரூபாய் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னா 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்களா, 100 ரூபாய் எடுத்து வைங்க. அந்த 100 ரூபாயில 50 ரூபாய் சுவாமிக்கு ஏதாவது பண்ணுங்க, 50 ரூபாய் ஏழைகளுக்கு ஏதாவது பண்ணுங்க. தாராளமாக செய்யலாம். நான் ரெண்டு விஷயமும் சொல்லியிருக்கேன். அதிகபட்சம் சம்பாதிக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், குறைச்சலா சம்பாதிக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். உங்களினுடைய சம்பாத்தியம் என்னவோ அந்த சம்பாத்தியத்துல ஏதோ ஒரு பகுதி, அதை எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய மனத்தையும் உங்களுடைய சம்பளத்தையும் பொறுத்தது. ஆனா அதுல ஒரு சிறு பங்கு, நான் 100 ரூபாய் தான் நான் சொல்றேன். அந்த 100 ரூபாயில ஒரு 50 ரூபாய்க்கு மாசத்துல ஒரு நாள் ஒரு கோவிலுக்கு ஏதோ ஒண்ணு வாங்கி கொண்டு போய் கொடுத்து சுவாமியை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஒரு 2 லிட்டர் பால் வாங்கி கொடுக்கலாமே தாராளமா. அதே போல 50 ரூபாய்க்கு ஒரு 2 பேருக்கு நாம சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இத ஒவ்வொரு மாசமும் நாம செஞ்சோம்னாலே போதும், பொருள் நம்ம கிட்ட நிலைத்திருக்கும். பொருளை சம்பாதிக்கிறது கஷ்டம், அதை விட சம்பாதிக்கிறது அதை தக்க வைத்துக் கொள்வது. சம்பாதிக்கிறேங்க பொருள் தங்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா மகாலட்சுமி உங்களிடத்தில் தங்கி இருப்பாள். மகாலட்சுமி வர்றது முக்கியம் இல்ல, தங்க வைக்கிறது ரொம்ப முக்கியம். ஆக அருள் வழியையும் நாம தேடணும், அடியார்களுக்கு செய்யக்கூடிய தர்ம வழியையும் நாம தேடணும். இதை ரெண்டையும் சமமா தண்டவாள மாதிரி நீங்க உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமாக செல்வம் உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் தலைமுறையினருக்கே பயன்படுவது போல நிலைத்திருக்கும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.